விவசாயி, மெக்கானிக், இன்ஜினியர் இப்படி அப்பாக்கள் யாரா இருந்தாலும் அவங்க கனவெல்லாம் அவங்க பசங்களுக்கு ஒரு best college. Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero.
twenty-first rank in Anna University, National Board of Accreditation, N A C with A grade I S O certified institution, best engineering college in Virudhunagar district.
திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கார். வணக்கம் திரு சூர்யா.
வணக்கம்.
சட்டமன்றத்திலேயே திரு அமித்ஷா திரு இபிஎஸ் சந்திப்பு குறித்து முதல்வர் பேசுகிறார். அந்த அளவுக்கு ஆர்வத்தோடு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து விடாதா அப்படின்னு?
இல்ல, அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தாலும் அமையவில்லை என்றாலும் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் பெருவெற்றி பெறப்போகிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவங்க தனித்தனியா தான் நின்னாங்க, நாங்க தான் ஜெயிச்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பத்தொன்பது ரெண்டு தேர்தல்ல சேர்ந்து நின்றாங்க, அப்போதும் மக்கள் வந்து திமுகவை தான் ஆதரித்தார்கள். அதனால இவர்கள் சேர்ந்து நின்றாலும் எதிர்த்து நின்றாலும் திமுகவினுடைய வெற்றியை அது பாதிக்க போறதில்லை.
ம்
ஆனால் ஒரே வகையில் தமிழ்நாட்டிற்கு எதிரான குரல்கள் அணி சேர்க்கின்றன அப்படிங்கிறது எங்களுக்கு தேர்தலில் இன்னும் லாபம், இன்னும் வசதி. அதன் அடிப்படையில வேணா நீங்க சொல்றது போல எதிர்பார்ப்புகள் இருந்திருக்கலாம். மற்றபடி இந்த சந்திப்பை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினுடைய நம்பகத்தன்மையை ஒட்டுமொத்தமாக மக்களிடம் கேள்விக்குறியாக மாற்றியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே அவர்கள் வந்து தொண்டர்களுடைய நம்பிக்கையை அவர் பெறவில்லை. அந்த கட்சியினுடைய கட்டுக்கோப்பு அது எல்லாமே வந்து கேள்விக்குறியா இருக்குங்கிறத கோகுலேந்திரா அவர்களுடைய அவர்களுடைய அந்த ஆதங்கம் தொடங்கி செங்கோட்டையன் பேசுகிற வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். இன்னும் சொல்ல போனா கன்னியாகுமரியில அவங்களே தேர்தலுக்கு முன்பே கேண்டிடேட் அறிவி அறிவிச்சாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் இவர் தான் கேண்டிடேட், இவர் தான் அப்படின்னுட்டு அறிவிச்ச கூத்தை எல்லாம் நம்ம பார்த்தோம். அதே போல மக்கள் அவருடைய தொண்டர்களே வாக்களிக்கவில்லைங்கிறது தான் யதார்த்தம். ஒன்றரை கோடி தொண்டர்கள்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு எண்பது எண்பத்தி எட்டு லட்சம் தான் வந்து இந்த தேர்தலில் அவர்கள் பெற்ற வாக்கே. அப்ப தொண்டர்கள் அவரோடு அவரை நம்ப தயாரா இல்லை. கூட்டணின்னு வந்துட்டோம்னா அவர் எந்த இடத்தில் போவது? தேர்தலுக்கு முன்பே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பே நாங்க வலிமையான கூட்டணி அமைப்போம், திமுக கூட்டணி உடைந்து எங்களோடு வரும் அப்படின்லாம் ஆருடம் சொல்லி கொண்டிருந்தார். ஆனால் அது கடைசி வரைக்கும் நடக்கல. மன்சூர் அலிகான் கூட கூட்டணி உடன்பாடு எட்டப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேச்சுவார்த்தையை முடித்துக் கொண்டு வந்தார்.
இன்று காலையிலும் கூட அதை சொல்லியிருக்கார். இன்னைக்கு காலையில கூட அதை சொல்றார் செய்தியாளர்கள் சந்திப்புல.
இல்ல
திமுக கூட்டணியில் இருப்பவர்கள் அப்படியே இருப்பார்கள்ங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் அப்படின்னு கேட்கிறார்.
அதுதான் இல்ல அது வந்து இப்ப கிடையாது. ஒரு முறை சொல்றோம் அப்படின்னா ஒரு தலைவருக்கு இப்போ திமுக சார்புல இப்ப அமைச்சர் நிதியமைச்சர் அவர்கள் கடந்த வாரம் சட்டப்பேரவையில வந்து உங்களுடைய அரசியல் கணக்குகளை வேற யாரோ போடுறாங்கன்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்தார். சூசகமா ஒரு எச்சரிக்கை கொடுத்தார். அது அதிமுகவின் கடைக்கோடி தொண்டர்கள் பெரியாரை ஏற்றுக்கொண்டு அண்ணாவை ஏற்றுக்கொண்டு மதவாத சக்திகளுக்கு துணை போக மாட்டோம்னு இருக்கக்கூடிய சராசரி கடைக்கோடி தொண்டர்களை நோக்கி சொல்லப்பட்ட செய்தி. நேற்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையிலேயே நீங்க யாரை சந்திக்க போறீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு அறிவிச்சார்.
ம்
நேற்று காலை கூட எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னா, நான் சுத்தி பார்க்க வந்தேன், அதிமுக அலுவலகத்தை பார்வையிட வந்தேன் அப்படின்னு தான் சொன்னாரே தவிர எந்த வகையிலும் தமிழ்நாட்டு மீது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகள் குறித்து பேசுவதற்கோ அமித்ஷாவை சந்திப்பதற்கோ வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திராணி கூட இல்ல.
இல்ல, திமுக எதிர்ப்பு வாக்குகள் செதறாம திமுக எதிர்ப்பு வாக்குகள் சதறாம ஒண்ணு சேர்றதுங்கிறது உங்களுக்கு பலவீனம் இல்லையா? அப்ப ஐந்து முனை போட்டினா உங்களுக்கு லாபம்.
இல்ல அதான் நீங்க
இப்ப அது நான்கு முனையாக மூன்று முனையாக சுருங்க சுருங்க அது உங்களுக்கும் கடுமையான சவாலா தானே அமைய போகுது.
இல்ல களம் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டின் நலன் சார்ந்து பேசக்கூடியவர்கள் தமிழ்நாட்டுக்கு நலனுக்கு எதிரானவர்கள். கல்விக் கொள்கை தொடங்கி மொழிக் கொள்கை தொடங்கி நிதி விவகாரம் தொடங்கி தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதிகள் எண்ணிக்கையை குறைக்கிறது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக அணி ஒரு பக்கம், திமுக அணி மறுபக்கம் என்கிற இடத்துக்கு வந்தால் ஆட்டோமேட்டிக்கா வந்து மக்கள் எங்கள் பின்னால் தான் அணிவகுத்திருப்பார்கள். கடந்த காலத்திலயும் இவங்க சேர்ந்து நின்னப்போ மக்கள் எங்க பின்னால் தான் நின்னாங்கிறது தான் வரலாறு.
சரி, ஓகே,
அதை தாண்டி நம்பகத்தன்மை தலைவருக்குங்கிறது இப்போ நிதியமைச்சர் சொன்னாரு, நடந்தது. இன்னைக்கு நேற்று டெல்லி போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. முதலமைச்சர் நேற்று காலையில சொன்னாங்க, நேற்று காலை கூட எடப்பாடி பழனிசாமி மறுத்தார். ஆனா நேற்று மாலை எட்டு மணிக்கு சந்திச்சார். அப்ப சொன்னா சொன்னது நடக்கணும். நீங்க வந்து போன ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல இருந்து திமுக கூட்டணி உடையும் உடையும் உடையும்னு சொல்லிட்டே இருக்கீங்க. இன்னொரு பக்கம் அமாவாசை கணக்கு சொல்லிட்டே இருக்கீங்க. இது ரெண்டுமே நடக்கல. அப்ப மக்கள்கிட்ட வந்து இஷ்டம் போல பேசலாம் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு அழகு இல்ல. ஏதாவது ஒரு கான்கிரீட்டான செய்தி இருக்கு, கான்கிரீட்டான மூ இருக்கு, இந்த மாதிரி ஒரு அரசியல் சூழல் நடக்க போகுதுங்கிறத உணர்ந்து பேசினா தான் வந்து மக்கள் அதை அந்த பேச்சையெல்லாம் பொருட்டா கருதுவாங்க.
சரி சரி,
இதெல்லாம் வந்து பழனிசாமி அவர்கள் பல முறை சொன்னார் திமுக கூட்டணி உடையும்னா, அது எந்த முறையும் நடக்கல, இந்த முறையும் அதே தான் நடக்க போகுது.
நன்றி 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 சூர்யா, இணைப்பிலிருந்து உள்ள கருத்துக்களை பதிவு செய்ததற்கு.
இப்ப இந்த
நேற்று இரண்டு மணி நேரம் திரு அமித்ஷா திரு இபிஎஸ் இடையே சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. சந்திப்பு முடிந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அப்படின்னு பதிவிடுகிறார் திரு அமித்ஷா. இன்று காலை செய்தியாளர்களை சந்தித்த திரு இபிஎஸ் கூட்டணி தொடர்பாக எதுவும் பேசல, தமிழ்நாட்டுக்கான நலன் குறித்த விவகாரங்கள் குறித்தே பேசப்பட்டது அப்படின்னு அவர் கூறியிருக்கிறார்.
விவசாயி, மெக்கானிக், இன்ஜினியர் இப்படி அப்பாக்கள் யாரா இருந்தாலும் அவங்க கனவெல்லாம் அவங்க பசங்களுக்கு ஒரு best college. Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero.
twenty-first rank in Anna University, National Board of Accreditation, N A C with A grade I S O certified institution, best engineering college in Virudhunagar district.